அறிவுடை பெரியீர், சங்கரர் என்பது ஜோதிர் மடத்து சங்கராச்சாரியாரைத்தான். அவர் ஒன்பது ஏழு இருபத்தி நான்கு தினகரன் செய்தித்தாளிலே ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். இந்து மத பெரியவர் அல்லவா, இந்து மதத்தின் கண்ணியம் காக்கின்றார், பெருமைப்படுகின்றார் ராகுல் பேசிய பேச்சு பற்றி. எப்படி பாராளுமன்றத்திலே ராகுல் பேசிய போது இந்து மதம் வெறியூட்டவில்லை, அமைதியைத்தான் போதிக்கின்றது என்றார் தெள்ளத் தெளிவாக. அதற்கு உதாரணமாக திரிசூலம் படத்தையும் அரணார் கழுத்திலே தொங்கும் பாம்பையும் காட்டினார். ஓம் பிர்லாவோ படம் காட்டுவதை தடுக்க பார்த்தார், அது முடியவில்லை. ஏன்? படம் காட்டி பேசுவது டெமான்ஸ்ட்ரேட்டிவ் மெத்தட் ஆயிற்றே, உலகம் போற்றும் பெடகாஜிக்கல் மெத்தட் ஆயிற்றே. கேட்டவர்கள் அனைவரும் புரிந்து கொண்டனர். எப்படி? திரிசூலம் குறிப்பது வெறியை அல்ல, அன்பைத்தான். பரமசிவன் கழுத்து பாம்பு என்பது சிவனார் வழங்கும் அடைக்கலத்தை காட்டுகின்றது. அடைக்கலம் தேடி வந்தவனை படைக்கலன் கொண்டு தாக்கக்கூடாது. பைபிள் ஒப்புமை சொல்லப்போனால் ஆண்டவர் ஏற்படுத்திய ஆறு அடைக்கல நகரங்கள். எண்ணாகமம் எண் முப்பத்தி ஐந்து இருபத்தி எட்டு பாடலே உள்ளதே. பரமசிவன் கழுத்தில் உள்ள பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, அவர் அவர் இருக்கும் இடத்தில் இருந்தால் எல்லாம் சௌக்கியமே, எல்லாம் சௌக்கியமே. ஆக ராகுல் பேச்சை பாராட்டுகின்றார் சங்கராச்சாரியார். அதே நேரத்திலே ராகுல் பேச்சை திரிப்போரை கண்டிக்கின்றார். ஆம், மோடி அவர்கள் ராகுல் பேச்சு மதவெறியை தூண்டுவதாக திரிக்கின்றார். அது இல்லாத ஊருக்கு போகாத வழியை கற்பிப்பதல்லவா? பூனை கூட இதை கேட்டு சிரிக்குமே. மோடி அவர்களே, பொய் பரப்பாமல் தங்கள் பிரதமர் பணியை பாருங்கள். மணிப்பூர் பற்றி எறிய தாங்கள் ரஷ்யாவுக்கு செல்வது ஏன்? தமிழ் பழமொழியை நினைவுக்கு வருகின்றது. தாய் தஞ்சாவூரிலே பிச்சை எடுக்க மகன் கும்பகோணத்தில் போய் அன்னதானம் பண்ணினானாம்.